Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, ஈஸியாகவும் நல்லா டேஸ்டான Mutton குழம்பு எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. ஒரு குக்கரில் மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ண Mutton எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஃப்ளேவருக்காக கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். காரத்துக்காக குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நாங்கள் நாலு ஸ்பூன் சேர்த்துருக்கோம். உங்களோட மிளகாய்த்தூள் எந்த அளவுக்கு காரமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு Mutton வேக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மொத்தமாக கலந்து விட்டுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். Mutton வேகிறதுக்கு அஞ்சுலேருந்து ஏழு விசில் விட்டால் போதும். நம்ம விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ அஞ்சு விசில் வந்துடுச்சு. குக்கரை இறக்கி வச்சுட்டு ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிறதுக்குள்ளே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் அரைச்சி வச்சிடலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைக்கிறதுக்கு இஞ்சி, பூண்டு, சோம்பு, பட்டை, கிராம்பு, அதுக்கப்புறமா மிளகு கொஞ்சம், சீரகம் கொஞ்சம் எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி விடாமல் கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்காக பாதி வெங்காயம், பாதி தக்காளி சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு சூடானதும் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டதும் நல்லா வதக்கிக்கோங்க, இல்லாட்டி கடாயிலேயே ஒட்டிக்கும். பச்சை வாசனை போன அப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சீக்கிரமாக வதங்குறதுக்கு கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ குக்கரில் இருக்க ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம மூடி ஓப்பன் பண்ணோன்னா Mutton பாருங்கள் நல்லாவே வெந்திருக்கு. நம்ம பண்ண இப்போ தாளிப்பு இருக்குல்ல, அதை இந்த மட்டனோட சேர்த்துக்கலாம். இப்போது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கலந்து விட்டுட்டு நமக்கு ட்ரையாக வேணும்னா நம்ம அப்படியே விட்டுடலாம். இல்லை கொஞ்சம் குழம்பு மாதிரி வேணும்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நாங்கள் இன்றைக்கி செமி கிரேவியாக பண்ண போகிறோம், அதனால் நாங்கள் தண்ணி எதுவும் சேர்த்துக்கல. இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் வேணும்னா எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களை சீக்கிரமாக வந்து சேரும். சிம்பிளான ரெசிபி, ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாட்டுக்கு, சப்பாத்திக்கு, இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள்.